Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். திமுக ஆட்சிக்கு வந்திருந்து இந்த ஆட்சியினுடைய தவறுகளை, அயோக்கியத்தனங்களை சுட்டிக்காட்டக்கூடிய நபர்கள் அடக்குமுறைக்கு ஆளாவதை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துருக்கோம். இவங்களை எதிர்த்து பேசினா வழக்கு போடுவாங்க, கைது பண்ணுவாங்க, ஆட்களை வச்சு மிரட்டுவாங்க, உச்சபட்சமாக கொலையும் செய்வாங்க. அப்படித்தான் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் சாமலாபுரத்தை சார்ந்த சமூக ஆர்வலர் பழனிசாமி என்பவர் அந்த பகுதியில் லட்சுமி கார்டன் ஒரு பகுதி, அந்த பகுதியில் வந்து முறைகேடாக சாலை போட்டிருக்காரு. அந்த திமுகவுடைய பேரூராட்சி தலைவர் விநாயகா பழனிசாமி என்பவர், இறந்து போனவரும் பழனிசாமி, அவரை கொன்னவர் பேரும் பழனிசாமி. இந்த பழனிசாமி விநாயகா பழனிசாமி திருப்பூர் பல்லடம் சாமலாபுரத்தை சார்ந்த திமுகவுடைய பேரூராட்சி தலைவர், திமுக முக்கியமான பொறுப்பில் இருக்காரு. இவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த லட்சுமி கார்டனில் இவர் தான் கான்ட்ராக்டர் எடுத்து சாலையை போடுறாரு. அங்கே சாலை தேவையே இல்லை. ஆனால் சாலை தேவையில்லாத இடத்துல ஒரு சாலையை போட்டு அந்த இடத்துல முறைகேடாக பணத்தை எடுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணியிருக்காரு. அதை எதிர்த்து மாவட்ட பொறியாளருக்கு இந்த சமூக ஆர்வலர் பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு பெட்டிஷன் போடுறாரு. அந்த பெட்டிஷன் அடிப்படையில் பொறியாளர் வந்து பார்த்துட்டு இங்கே சாலையே தேவையில்லையே, அப்போ நீங்கள் வந்து முறைகேடாக சாலை போடுறீங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒப்பந்தத்தை ரத்து பண்ணிடுறாரு. இந்த விரக்தியில், இந்த கோபத்தில் என்ன பண்ணுன்னு தெரியாமல் சம் கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி வியாழக்கிழமை இரவு, நேற்று நேற்று இரவு தன்னுடைய பொலேரோ காரில் காரணம்பேட்டை அப்படிங்கிற பகுதியிலேருந்து மங்களம் கருங்கல்பாளையம் நோக்கி இந்த விநாயகா பழனிசாமி போயிட்டு இருக்காரு. அப்போ இருசக்கர வாகனத்தில் சமூக ஆர்வலர் பழனிசாமி போயிருக்காரு. அவரை நிறைந்த மது போதையில் இருந்திருக்காரு. எப்படா உன்னால தான்டா எனக்கு கான்ட்ராக்ட் போச்சு அப்படிங்கிற கோபத்தில் தன்னுடைய காரை வச்சு அவரை பைக்கு மேலே இடித்து மேலே ஏற்றி கொண்டிருக்காரு. துள்ள துடிக்க அவர் அங்கே இறந்து போறாரு. மக்கள் அவரை மடக்கி பிடிக்கிறாங்க, மடக்கி பிடிக்க முயற்சி பண்ணுறாங்க. ஆனாலும் தப்பிச்சுட்டு அவர் வந்து ஓடிடுறாரு. அதுக்கப்புறம் காவல்துறை போய் அவரை கைது பண்ணுது. கைது பண்ண பிறகு அவர் கொடுத்த ஒப்புதல் வாக்குமூலம், நான் கான்ட்ராக்ட் எடுத்து அதில் கமிஷன் அடிக்க போனேன், அவர் வந்து பொறியாளர்கிட்ட வந்து புகார் கொடுத்தாரு, அந்த கோபத்தில் நான் கொன்னேன்னு இருக்காரு. ஒரு கட்சியில் கொள்ளையடிப்பதற்காக ஒரு முறைகேடாக ஒரு சாலை போட்டு அதில் கொள்ளையடிப்பதை தட்டி கேட்ட, அதை தடுக்க பார்த்த ஒருத்தர் இங்கே துள்ள துடிக்க கொலை செய்யப்பட்டிருக்கார். இது முதல் சம்பவம் கிடையாது. தமிழ்நாடு முழுமைக்கும் கனிம வள கொள்ளையை, இந்த ஆற்றுமணல் கொள்ளையை, இயற்கை வள சுரண்டலை எதிர்த்து போராடிய பல பேர் திமுக ஆட்சியில் கடந்த நான்கு ஆண்டுகளில் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. நம்ம கண்ணுக்கு முன்னாடி புதுக்கோட்டையில் ஐம்பத்தி மூணுக்கும் மேற்பட்ட கல்குவாரிகளை இழுத்து மூடுவதற்கு மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் ஒரு புகார் கொடுத்து சென்னை கனிம வளத்துறைக்கு வரைக்கும் எடுத்துட்டு போய் அதை தடுத்து நிறுத்ததுக்கு முயற்சி பண்ண ஜவஹர் அலி என்கிற ஒரு சமூக ஆர்வலர், அதிமுகவுடைய முன்னாள் ஒன்றிய கவுன்சிலராக இருந்தவர், அவர் இதே போல தான் ஒரு இருசக்கர வாகனத்தில் போகும்போது லாரியை வச்சு அடித்து கடந்த பிப்ரவரி மாதம் வந்து படுகொலை செய்யப்பட்டார். அது ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய அளவில் வெடித்தது. ஆனாலும் இன்னைக்கு வரைக்கும் ஒரு வருஷம் ஆச்சு. அந்த அரசு நினைச்சிருந்தா அந்த சமூக ஆர்வலர்களை கொண்டவர்களை உடனடியாக சார்ஜ் ஷீட்டு போட்டு அவங்களுக்கான தண்டனையை வாங்கி கொடுத்துக்கலாம். தண்டனை வாங்கி கொடுக்கப்பட்டிருக்கான்னு பார்த்தா தண்டனை வாங்கி கொடுக்கப்படலை. அதே போல திருநெல்வேலியில ஜாகிர் ஹுசைன் அப்படின்னு ஒரு சமூக ஆர்வலர், அதே போல திருநெல்வேலியை சார்ந்த திருநெல்வேலி பேட்டையில திமுகவுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய கிருஷ்ணமூர்த்தி இயற்பெயர், அவர் வந்து இஸ்லாமியரா மாதிரி தௌஃபிக்னு மாத்திக்கிறாரு. வக்போர்டு சம்பந்தப்பட்ட பொது இடத்தை அவர் வந்து அபகரிக்க முயற்சி பண்றாரு. இந்த கிருஷ்ணமூர்த்தி என்கிற தௌஃபிக் அப்படிங்கிறத தொடர்ச்சியா புகாரா கொடுக்குறாரு. இந்த ஜாகிர் ஹுசைன் தம் தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து சென்னையினுடைய மேயராக இருக்கும் பொழுது அவருடைய தனி பாதுகாப்பு காவலராக இருந்தவர், பிஎஸ்ஓவாக இருந்தவர், கலைஞர் கருணாநிதி அவர்கள் வீட்டில் பணி செஞ்சவர். அப்படிப்பட்ட ஒருத்தர் அவர் தொடர்ச்சி ஸ்டாலின் அவர்களுக்கே வீடியோ போடுறாரு. நான் உங்க வீட்டில் துர்காமாவோட சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு இருக்கிறேன், அந்த நன்றி விசுவாசம் எனக்கு இருக்கு, குறைந்தபட்சம் நீங்க வந்து இந்த ஆட்சியில் உங்களை குறை சொல்ல விரும்பல, ஆனா உங்க பேரை சொல்லி இங்க ஒரு மோசமான இது நடந்து கொண்டிருக்கிறது, உங்க கட்சிக்காரங்க இந்த மாதிரி பண்றாங்க, அங்க டவுன்ல இருக்கக்கூடிய ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர்ஸ் டிஎஸ்பி என்னை மிரட்டுறாங்க, அவங்கள வந்து பணிமாறுதல் செய்யணும்னு சொல்லி தொடர்ச்சியா வீடியோ போடுறாரு, ஃபேஸ்புக்கில் வீடியோ போட்டிருக்காரு. ஆனாலும் ஒரு துள்ள துடிக்க படுகொலை செய்யப்பட்டாரு. கிட்டத்தட்ட ஆறு மாசம் ஆச்சு, எந்த நடவடிக்கையும் அவர்கள் மேலே கைது செய்யப்பட்டாங்க, அதோட முடிஞ்சுச்சு. அவங்களுக்கு தண்டனை கிடைச்சிருக்கானா? இல்லை.
இப்போ ரொம்ப மும்முரமா என்னை கொலை செய்திருவனை எனக்கு வக்காலத்து வாங்குற வக்கீலுடைய தகப்பனாருக்கு போன் பண்ணி இந்த தௌஃபிக் போன் பண்றான், மிரட்டுறான். இவனை கேட்கறதுக்கு இங்க ஆளே கிடையாது. நீங்களும் கேட்க போறதில்லை. நன்றி. வாழ்க வளத்துடன், வாழ்க தமிழகம், வாழ்க தமிழக மக்கள்.
அதே போல இப்போ சமீபத்தில் கடந்த மாதம் கரூர்ல தொடர்ச்சியாக ஆற்றுமணல் கொள்ளை, தமிழ்நாடு முழுக்க எங்க வேணாலும் ஆற்றுமணல் கொள்ளை நடக்குதோ இல்லையோ, கரூர்ல தொடர்ச்சி ஆற்றுமணல் கொள்ளை நடந்து கொண்டே இருக்கும். ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே தளபதி ப பதினொன்று மணி கையெழுத்து போட்டால் பதினொன்று அஞ்சுக்கு ஆத்துக்குள்ள இறங்குங்க, ஏதாவது அதிகாரி தடுத்தா சொல்லுங்க, அந்த அதிகாரி அங்கே இருக்க மாட்டான்னு சொல்லி வெளிப்படையாக முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய செந்தில் பாலாஜி அவர்கள் தேர்தல் பரப்புரையில் பேசினார். ஆட்சிக்கு அவர் அவர் அமைச்சரான உடனே முதல்ல போய் மாவட்ட ஆட்சியர் கொடுத்த புகாரு கரூரில் இருக்கக்கூடிய மாட்டு வண்டி அடிக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய நலனுக்காக நீங்கள் வந்து ஆத்து மணல் வந்து எடுப்பதற்கு அனுமதி கொடுக்கணும். மாட்டு வண்டிங்களை எடுக்குங்கிற பேரில் போய் எடுக்கிறது, எடுத்துட்டு ஒரு இடத்துல குமிச்சு அங்கே இருந்து ஆயிரக்கணக்கான லாரிகளில் வெளியே கொண்டு போகிறது. கரூரில் மிகப்பெரிய ஆத்துமணல் கொள்ளை தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆற்றுமணல் கொள்ளை தடுக்க போராடிய மணிவாசம் என்கிற நபர் கொலை செய்யப்பட்டிருக்காரு. அந்த குடும்பமே இன்னைக்கு நிற்கதியா நிற்கிறது. அது துள்ள துடிக்க இப்போ ஒரு மாசத்துக்கு முன்னாடி நடந்துச்சு. அவர் மட்டும் இல்ல, திருவையாறு பகுதியில் தொடர்ச்சியாக ஆற்றுமணல் கொள்ளை, அந்த ஆற்றுமணல் கொள்ளைக்காக தொடர்ச்சியாக ஒருத்தர் வந்து மாவட்ட ஆட்சியருக்கு கனிமவளத்துறைக்கு புகார் அனுப்பிச்சே இருக்காரு. அதை எதிர்த்து சமூக ஆர்வலர் வி எஸ் எல் முருகன் என்கிற வீரையன் அவர் போராடுறாரு. அவர் கொலை செய்யப்பட்டு மட்டும் இல்லாம அவருடைய குடும்பத்தாருக்கே அந்த மணலை கொள்ளையடிக்கக்கூடிய கூட்டம் வந்து மிகப்பெரிய அச்சுறுத்தலை கொடுத்திருக்காங்க. அது மிகப்பெரிய உள்ள தமிழ்நாடு முழுக்க பேசுபொருளாக மாற வேண்டிய செய்தி முடக்கப்பட்டது. இன்னைக்கு வரைக்கும் அந்த வி எஸ் எல் முருகன் என்கிற வீரையனுடைய மரணத்திற்கு நீதி கிடைக்கல.
ஆத்துமணல் கொள்ளை மட்டும் கிடையாது, சமூக ஆர்வலர் மட்டும் கிடையாது, ஒரு அரசு அதிகாரி, நேர்மையான கிராம நிர்வாக அலுவலர், ஒரு விஏஓ லூர்து பிரான்சிஸ் என்பவர் திரு தூத்துக்குடி மாவட்டம் மொரப்ப நாட்டில் பணி செய்கிறாரு. அவர் அங்கே இருக்கக்கூடிய ஆத்துமணல் கொள்ளையை தடுத்ததற்காக விஏஓ அலுவலகத்துக்குள்ள உள்ள புகுந்து, எந்த பாதுகாப்பும் இல்லை, எந்த பாதுகாப்பும் இல்லாமல் நேரடியாக விஏஓ அலுவலகத்துக்கு உள்ள புகுந்து வெட்டி கொலை செய்யப்பட்டார். அன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஒரு கோடி ரூபாய் நிவாரணம் அறிவிச்சாங்க. உடனடியாக வந்து அவங்க அவங்க பையனுக்கு வந்து பணி செய்யணும்னு சொன்னாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஆனால் அந்த கொலை கொலை கொன்னவங்க வெளியே வந்துட்டான். இப்போ அவனுக்கு எந்த நீதியும் கிடைக்கப்படல. நிதி தான் கிடைச்சிருக்க ஒழிய நீதி இங்கே இல்லை. சமூக ஆர்வலர்கள், அரசு ஊழியர்கள் எல்லாத்தையும் தாண்டி காவல்துறை இந்த ஆத்துமணல் கொள்ளையில கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதை எல்லாத்தையும் தாண்டி ஐயம்பேட்டையில கஞ்சா விற்பனைங்க. கஞ்சா விற்கிறவன் சுதந்திரமா தெரியுறான். அந்த கஞ்சா விற்றவனை காவல்துறைக்கு தகவல் சொன்னவன் கொலை செய்யப்பட்டிருக்கான். தஞ்சாவூர் மாவட்டம் ஐயம்பேட்டை பக்கத்தில் சுந்தரேசன் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து ஒரு வீடு எடுத்து கஞ்சா வித்துட்டு இருந்திருக்காங்க. ஐயம்பேட்டைங்கிறது வந்து ஒரு பழமையான ஒரு நகரம், நல்ல மக்கள் நடமாட்டம் இருக்கக்கூடிய ஊர். தமிழ்நாட்டில் ஒரு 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 அது கிராமப்புறம் சார்ந்த ஒரு ஊர். அங்கேயே சர்வசாதாரணமாக கஞ்சா புழக்கம் இருக்கு. சென்னையில் கஞ்சா இருக்குங்க, கோயம்புத்தூர் இருக்கு, மதுரையில் இருக்குன்னா பரவாயில்ல, தஞ்சாவூருக்குள்ள சர்வசாதாரணமாக கஞ்சா புழக்கம் வந்துருச்சு. அப்போ கிராம மக்கள் நடமாட்டம் இருக்கக்கூடிய குழந்தைகள், மாணவர்கள், படிக்கக்கூடிய பசங்க, பெண்கள் இருக்கக்கூடிய பகுதியில் அப்படி கஞ்சா விற்கிறாங்கன்னு சொல்லி காவல்துறைக்கு புகார் கொடுக்குறாரு. புகார் கொடுக்கும் போதே நடவடிக்கை எடுத்திருந்தா அவர் கொலை செய்யப்பட்டிருக்குமாரு. ஆனால் காவல்துறை அவன்கிட்ட தகவல் சொல்லிச்சா, காவல்துறை கொடுத்த புகார் எப்படி வந்து அவனுக்கு தெரிஞ்சதில்ல. அந்த சுந்தரேசன் டீம் வந்து ஆளை வச்சு இந்த சிவமணிகண்டன் அப்படிங்கிற நபரை கொலை செய்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் சுந்தரேசன் அண்ட் கோக்கு தண்டனை வாங்கி கொடுக்கப்பட்டிருக்காங்கன்னா இல்லை. இப்படி கஞ்சா விற்பனை, ஆத்துமணல் கொள்ளை, கனிம வள கொள்ளை, இப்படி முறைகேடாக திமுக நடத்தக்கூடிய முறைகேடாக ஊழல்கள், சாலை போடுவதில் வந்து கொள்ளையடிக்கிறது, இதை எதிர்த்து போறக்கூடிய அத்தனை சமூக ஆர்வலும் கொஞ்சம் கொஞ்சமாக கொலை செய்யப்படுறாங்க. ஒரு ஆட்சியோ இல்லை ஒரு பெரிய ஒரு புரட்சியோ இல்லை பெரிய வெள்ளைக்காரன் எதிர்த்த போராட்டமோ ஒட்டுமொத்தமான மக்களும் போராட போறதில்லை. நீங்கள் வெள்ளைக்காரன் இருக்கும்போது முப்பது கோடி மக்கள் இந்தியாவில் இருந்தான்னு சொல்றாங்க. ஆனால் முப்பது கோடி பேரும் போராடணும்னு பார்த்தா இல்லை. அதிகபட்சம் பத்து லட்சம் பேர் போராடி இருந்தால் பெரிய விஷயம். தமிழ்நாட்டில் இருந்து ஒரு பத்தாயிரம் பேர் போராடி இருந்தால் பெரிய விஷயம். மொழிப்போருக்கு வந்து தமிழ்நாட்டில் இருந்த ஒரு ஒரு கோடி பேர் அன்னைக்கு இருந்திருப்பாங்க. ஒரு கோடி பேர் போராடினாங்கன்னா இல்லை, மொத்தமே ஒரு பத்தாயிரம் பேர் தான் மொழிப்போருக்கு போராடி இருப்பாங்க. ஜல்லிக்கட்டு ப்ராடஸ்ட் தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட அஞ்சு கோடி பேர் இருந்தோம். அஞ்சு கோடி பேரும் போராடல. ஆனால் ஒரு குறிப்பிட்ட மக்கள் தான். எப்போதுமே இந்த அரசை எதிர்த்து ஆட்சியாளர் எதிர்த்து போராடக்கூடிய மக்கள் ரொம்ப குறைவு. ஒரு ஊர்ல ஆயிரம் பேருக்கான அந்த ஊர்ல ஒருத்தன் தான் ரேஷன் கடை இருக்கக்கூடிய ஊழலை தட்டி கேட்பான், ஒருத்தன் தான் ஏன் மின் விளக்கு இல்லைன்னு கேட்பான், ஒருத்தன் தான் ரேஷன் கடையில் ஏன்டா மண்ணெண்ணெய் கம்மியாக ஊத்துறேன்னு கேட்பான், ஒருத்தன் தான் சாலை ஏங்க இப்படி பேந்து போட்டுருன்னு கேட்பான், ஒருத்தன் தான் தண்ணி ஏன் வரலன்னு கேட்பான், ஒருத்தன் தான் வந்து சாக்கடை ஏன் வந்து இங்கே கிடக்குன்னு கேட்பான், ஒருத்தன் தான் ஆத்து மண்ணில் கொள்ளையடிச்சாலோ கனிம வளத்தை கொள்ளையடிச்சாலோ மரத்தை வெட்டினாலோ ஏரி குளத்தை ஏன் தூர்வாருன்னு சொல்லி ஒரு ஆயிரம் பேருக்கு ஒருத்தன் இங்க கேள்வி கேட்பதே பெரிய விஷயம். இங்க சமூக ஆர்வலர்கள் அப்படிங்கிறது மிக மிக குறைவாக மாறி இருக்கிறது. அப்படிப்பட்டவர்களும் இங்கே கொலை செய்யப்படுறாங்க. இந்த மாதிரி இந்த திருப்பூர் பல்லடம் சாமலாபுரம் பழனிசாமி போல, ஜவஹர் அலி போல, ஜாகீர் ஹுசேன் போல, சிவமணிகண்டன் போல, முறப்பநாடு விஏஓ லூர்து பிரான்சிஸ் போல, அங்கங்க இருக்கிற அத்தி பூத்தார் போல, சேத்தில் முளைத்த செந்தாமரை போல இருக்கக்கூடிய ஒரு சிலரும் கொலை செய்யப்படும் போது இனி போராடணும் அப்படிங்கிற எண்ணமே வரக்கூடாது அப்படிங்கிறதான் இந்த ஆட்சியாளர்கள் சொல்ல வருகிற செய்தியா? இந்த கும்பல், இந்த திராவிட கும்பல், இந்த சோகால்டு முற்போக்கு கும்பல், பத்திரிகையாளர்கள், திமுக திராவிட பத்திரிகையாளர் அப்படிங்கிற பேர்ல வடநாட்டுல பாஜகவால பத்திரிகையாளர்கள் பாதிக்கப்படுறாங்க, ஊடகவியலாளர்கள் பாதிக்கப்படுறாங்க. சென்னையில சமீபத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. தமிழ்நாட்டில் சமூக ஆர்வலர்கள் படுகொலை செய்யப்படுறாங்க. வடநாட்டில் பாஜக அரசு, மத்திய அரசு, ஒன்றிய அரசு கருத்து சுதந்திரத்தை முடக்குகிறது அப்படின்னு சொல்லி ஒரு சில பேரை கைது பண்ணதையும் வழக்கு போட்டதையும் கூட பெருசாக காட்டக்கூடிய அது தவறு. ஸ்டான்சாமி மேல, ஆனந்தன் டெல்டி மேல நீங்க வழக்கு போட்டாங்க, சிறைப்படுத்தினாங்க. அது எந்த அளவுக்கு பாசிசமோ, எந்த அளவுக்கு கொடூரமான அடக்குமுறையோ, கௌரிலிங்க சுட்டுக் கொல்லப்பட்டது எந்த அளவுக்கு கொடூரமான அடக்குமுறையோ, அதுக்கு சற்றும் குறைவில்லாத அடக்குமுறையை தமிழ்நாட்டில் திமுகங்கிற பேர்ல திமுக அரசு, திமுக கூடிய நபர்கள் செய்யறாங்க. திமுகவுடைய பேரூராட்சி தலைவர்கள், திமுக பொறுப்பாளர் எங்க தொட்டாலும், இப்ப நீங்க கரூர்ல வந்து ஒருத்தர் ஆத்துமணல் கொள்ளை கண்டிச்சு ஒருத்தர் கொலை செய்ய கொலை செய்யப்பட்டார். கொன்னது யாருன்னு பார்த்தா திமுக காரன். கரூர்ல ஆற்றுமணல் கொள்ளையை தடுத்து போராடிய மணிவாசம் என்கிற நபரை கொலை செஞ்சது செந்தில் பாலாஜிக்கு அல்லக்கையா இருக்கக்கூடிய வாங்கல் வெங்கடேஷ். வாங்கல் வெங்கடேஷ் இதை கொல்றாரு. ஆனா செந்தில் பாலாஜி அதை கண்டுக்கல. ஏன்னா அந்த ஆத்துமணல் கொள்ளைக்கு பின்னணியில் நூறு விழுக்காடு செந்தில் பாலாஜி பெயர் அடிபடுகிறது. அப்ப அரசு எப்படி நடவடிக்கை எடுக்கும், காவல்துறை எப்படி நடவடிக்கை எடுக்கும்? கண்டும் காணாமல் போகுது. எங்க தொட்டாலும், நீங்க எங்க ஒரு சமூக ஆர்வலர் கொல்லப்பட்டாலும், எங்க ஒரு சமூக ஆர்வலருக்கு பிரச்சனை வந்தாலும் பின்னணியில் பார்த்தா திமுக காரங்க நூறு விழுக்காடு இருக்காங்க. அப்போ திமுக ஒரு பாசிச அடக்குமுறை ஆட்சியை தமிழ்நாட்டில் நடத்தி கொண்டிருக்கு சைலண்ட். ஆனா மேல பார்த்தா திராவிட மாடல், உங்களுடன் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின். இப்போ நீங்க திருப்பூர்ல கொலை செய்யப்பட்டாரு, அவர் கூட அந்த பழனிசாமி வீட்டில் போய் இவர் போய் நிற்பாரா? எடப்பாடி பழனிசாமியா இருந்தா ஏத்து பேசுவார். ஆனா கொல்லப்பட்டது ஒரு பழனிசாமியா இருந்தா அதை கண்டுகொள்ள மாட்டாரு. இங்க கொலை பண்ணதும் விநாயகா பழனிசாமி, செத்ததும் ஒரு பழனிசாமி. ஆனா இங்க அமைதியா இருக்காரு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின். இங்க ஜெர்மனிக்கு போறாரு, லண்டனுக்கு போறாரு, எல்லாம் போறீங்க. இங்க உங்க ஆட்சியினுடைய தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய ஒருத்தன் கொலை செய்யப்படுறான், பல பேர் கொலை செய்யப்படுறாங்க, தொடர்ச்சியா கொலை செய்யப்படுறாங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இவரை கொலை செய்திருக்கிற அந்த விநாயகா பழனிசாமிக்கு உச்சபட்ச தண்டனை வழங்கணும். அப்படி வழங்கினா மட்டும்தான் இனி சமூகத்தில் நடக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டவாவது நாலு பேர் இருப்பாங்க.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.